கிலோ வரும்.
நாலரை கிலோ வரும்.
எது?
என்னது விவசாய பெருங்குடி மக்களே.
ஆ எது?
ஆ ஆச்சுண்ணா ஆச்சு. ஆ ஆச்சு, இப்பதான் பத்து ரூபாய் சொல்றாங்க. என்ன காலையில் கால் சென்று மாலை வீடு தருமோ இந்த மண்டியெல்லாம் பொண்ணாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே. இன்னும் ஆ குட்டி சத்தப்பட சாமி. இன்னும் பத்து கிலோ வராதீங்களே கூத்து பார்க்க.
ஏய் எங்கடா?
இன்னும் கோட்டைக்கில போடாதீங்களே போட்டு பார்க்க போயிட்டா சும்மா தான் கிடக்குது.
சரி சரி, கல்ல தூக்கி மண்டை மேல. சரி.
இந்த கல்யாணம் ஆனவங்களே கல்யாணம் ஆகாதீங்களே எப்படா கல்யாணம் பண்ணுவோம்?
ஆ
நாமளும் ஒரு போர்டு போடலாம்.
எதா?
என்ன இந்த வயிற்று கத்துகளே வயிற்றுக்கு வராதீங்களே எப்படா வந்து வருவோம்? ஏன் துடிச்சு கிடப்போம்? எழுபத்தஞ்சு பாட்டிமார்களே
ஏன்னா ஓயால பெருக்காங்க அடிக்க.
எங்க ஆயால பெருக்கா தான் கடிக்கும்.
ஏன்னா நீ எப்படி பிறந்தா, உன் பொண்டாட்டி எப்படி பிறந்தா, உங்க அப்பா எப்படி பிறந்தா, உங்க அம்மா எப்படி பிறந்தா, உங்க பிள்ளைங்க பிள்ளைங்க எப்பரா பிறந்துச்சு தாயாலு?
எப்படியோ ஊருக்காரு கூத்தாடு கூத்தாடி போட்டு சம்பளத்தை வாங்கிக்கலாம்.
ஆ
கேப்புட்டு போயிருச்சு, செத்து போயிடாத. அனைவருக்கும் சேலம் மாவட்டம்.
சேலத்துல மாவாட்டுவோம், கோயில்ல தோசை சுடுவோம், முருகன் கோயில்.
இந்த ஊர்ல சட்னி ஆட்டுவீங்களா? எல்லாருக்கும் வீட்டுக்கே நினைப்பா தான் இருப்பியா? சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் சங்ககிரி அருகில் உள்ள ஐயா காட்டு பாரதி சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கபீஷ் நாடகசபா சார்பாக அன்பான மக்களுக்கு கோவிந்தராஜ் கோமாளி சபைக்கு தொடக்கம். இன்னும் எப்படின்னா இன்னும் எதுக்காக அன்பளிப்பு செஞ்ச அழித்த நல்ல உலகளும் அன்பளிப்பு செய்யாத அழித்த நல்ல உலகளும் நம்ம நாடகம் விடிய விடியும் அருமாறுபட்ட அனைத்து ரசிகர் பொதுமக்களுக்கும் அது மட்டுமல்ல இந்த செல்வண்ணன் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் இந்த அக்கடி பையன் பிள்ளி சூனி எதிராளி பங்காளி செய்வன இதோட போம் என்று ஒன்னாலப்பட்ட இந்த ஆறுபடை கடவுளானப்பட்ட முருகனை வேண்டிக் கொள்கிறோம். ஆ ஏப்பா
ஆ ஓலப்பா கேளப்பா கேளப்பா.
போய் ஓட ஆறு வேண்டானா இந்த ஊருக்கு புதுச்சாங்கறேன்.
ஆ ஆ
அண்ணா காலையில வந்துருவா ஏன்
ஆ ஆமா ஆமா தெரியும் தெரியும்.
எப்படிப்பா என்னது
கொல்லப்புட்டுல வந்து நின்றுக்கிட்டு இருந்தால வழி தெரியாத அப்படி எனக்கு தெரியும்.
இல்லைன்னா மட்டும் உனக்கு தெரிஞ்சுக்கும். இந்த ஊருக்கு ரொம்ப புதுச்சாங்கறேன்.
ஆ ஆ
ஏன்டா அப்படி ஒண்டிக்கிட்டு தெரியுற? அதனால என்னை கேட்கறதுக்கு எவ்வளவு வரா வர சொல்லு.
ஆ வர சொல்லி விடுறேன், வர சொல்லி விடுறேன்.
கால் லிட்டர் எண்ணெய் போட்டு விடு, வர சொல்லி விடு.
இல்லப்பா வர சொல்லி விடுறேன். பாரு வெந்துக்கிட்டே இருக்குது பாரு.
ஆ தலையை சுத்தி கொண்டு குப்பையில எரிஞ்சு விட்டு வந்துருக்கேன். அது ஏன் போக முடியாது சமயத்துல போய் பார்க்கலாமா?
ஆ
வணக்கம் வணக்கம், வாங்க.
வா வாயால எங்கடா கிடக்குறா?
வீட்டுல
கடக்கட்டு கடக்கட்டு வேணாம், அதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும். பெரிய மனுஷன் அனுப்பிச்சு
நாட்டுக்கு தூக்குறதுக்கு ஒரு அடி
அதை அடிச்சுக்கலாம் போ. அடிச்சுட்டோம்னா நாளைக்கு ஐசியூ போய் சேர மாட்டோம். ஓடியா ஓடியா ஓடியா. வேஷம் போட்டு வருவோம், அடிப்பாங்க. வாயா வாயா.
ஏன்னா விஜயடா யாருன்னு தெரியல, ஒரு வைத்தியக்கார தனியா ரெண்டு பேசிட்டு இருக்கிறான்.
ஆ
அதனால போய் பாக்குறேன்.
யாரும் தெரியல, உனக்கு வரும்போதே போய் ஏறிக்கிட்டான்.
ஆமா ஆமா,
எவ்வளவு உனக்கு செம்மையா நினைக்கிறான். அதனால போய் பார்க்கணும்ல.
போய் போய் பாக்குறேன்.
போய் இங்கே பாருங்க தாங்க அந்த
போய் பாக்குறேன்.
வாங்கண்ணா, வாங்க வாங்க, வா வா.
வாங்க வாங்க, வா வா
வணக்கம்.
வா
வா. என்ன மாடா ஓட்டுற? வா வா.
வா வா.
எப்படி நீயே அடிச்சு நீயே செத்து போயிருவியா?
என்ன மயிரின் சாவை எல்லாம் ஒரே சாட்டு
பாடையெல்லாம் வா. எத்தனை கிடக்குது பாரு. அப்படி மேலாடி அப்பதான் ஓயா முண்டையாகும்.
அப்படி அடிச்சா எங்க ஆயா எப்படி முண்டையாவா?
உங்க ஆயால நாத்தான பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மொவரி பாரு.
சரிடா டேய் உக்கால ஓலி, நீ முந்தா நேத்து பள்ளக்காடு போகும்போது.
ஆயா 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 நான் வச்சிருந்தா எப்படா வக்காலி வழி ஆகும்? ஆ குட்டி ஆ சொல்றா.
யோ யோ வாங்க
ஆ வா, இங்கேயே தாக்குது. சொல்றா.
நான் மூணாவது வருஷம் வருவானா?
இங்க பாரு.
ஆ டேய் கேட்க பாருடா, இந்தாண்டு பேக்கல வை.
ஏய் ஏயா வந்தது வராம கீழே கொடுத்தா மேல கொடுக்கிறேன், மேல கொடுத்தா கீழே கொடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ அடடே, உக்காந்தா வாயில வைக்கிறேன். அண்ணா ஏன் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிற?
ஏனா சரி.
வா தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். நான் படுத்துக்கிறேன்.
ஆ ஆ
வா துண்டை போட்டு அடிச்சுக்கிட்டா பத்தஞ்சு காசு நாச்சும் போடுவாங்க. ஏன் இப்படி சொட்டக்காரனை விட்டுட்டு அடிக்கிற?
ஏடா சாட்டை போடுறதுக்கா போயிட்டு வர்றது எல்லாத்தையும் எடுத்துட்டு வரட்டா?
என்ன வேண்டாம் விடு. எப்படி?
யோ
ஓல் ஓல் ஓய்
ஓலா என்ன ஓலு என்ன ஓலு ஓயின்னு மட்டும்தான் சொல்லணும், இல்ல போடவே கூடாது.
ஓய் இல்லு போடாத. ஆமா வீட்டுக்காரி சண்டைக்கு வரா
ஏய் எனக்கு கல்யாணம் வர்ற பைத்தியக்காரன்.
பார்த்தனே தெரியுமே.
ஏய் ஏண்டா வந்தது வராம கீழே கொடுத்தா மேல கொடுக்கிறேன், மேல கொடுத்தா கீழே கொடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ அடடே, ஓ உக்காந்தா வாயில வைக்கிறேன்.
எங்க வைக்கிற?
வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா, வணக்கத்தண்ணா, வணக்கத்தை.
வணக்கத்தை வைக்கிற.
ஆ அட எப்படி சொல்லி கூப்பிட்டா?
ஆமா பிடிக்காது.
அட எப்படி சொல்லி கூப்பிட்டா குடுக்க இருக்காது, பிடிக்காது, இல்ல பிடிக்காது.
என்ன இருக்காது? என்ன இருக்காது? பிடிக்காது.
ஏண்டா டேய் பொட்டி, என்ன எதோ ஆதமத்தை சாட்ட போக மாட்டேங்குது.
நீ என்னைக்கு இல்லையோ அன்னைக்கு தான் சாட்டை இல்லாம போகும்.
ஓய்,
நீ என்னைக்கு இல்லையோ அன்னைக்கு தான் சாட்டை இல்லாம போகும்.
வாயை கட்டிட்டு கொட்டி விட்டுறாத.
தான் போறேன்.
இப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல. வாங்க கண்ணு கண்ணுங்க
என்ன சொன்ன? ஏண்டா
சொல்லி கொடுத்தா அடிச்சு தொலை என்னான்னு
கீழே பாரு.
சொல்றா.
விடுறா டேய் சண்டாளா.
யாரு கீழே கிடந்தா உளுந்தாய் போயிருவியா?
ஆமாடா,
வா, வீட்டுக்காரி கீழே கிடந்தா ஆருக்கு சொந்தம்.
யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொன்னேன்.
அப்ப நாளைக்கு நான் எடுக்கிறவா சொல்லு வீட்டுக்காரிய சொல்றா.
என்னது என்ன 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 முடி எடுக்கிறிய? டேய் ஓலா போயிரு சொல்ற.
போய் போயிடா. விடிய விடிய பழனிமலை ஆண்டவனுக்கு இந்த பால சுப்பிரமணிய அழகப்பட்ட முருகனுக்கு கூத்து வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா
படாத பாடுபட்டு.
உண்மை.
ஆமா, விடிய விடிய கெட்ட வார்த்தை பேசாதீங்க, செட்டோட நாசமா போயிருவீங்க.
நீ தான் நாசமா போவ.
அப்ப உங்க வீட்டுக்காரி மாசமாயிருவாளா?
தம்பி மதிய சொல்லிட்டு எனக்கு கல்யாணம் ஆகலன்னு.
பார்த்தன.
டேய் கண்ணு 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 கூப்பிடுறியே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆட்டு கண்ணா, ஆட்டு கண்ணா, கோழி கண்ணா, கொக்கு கண்ணா, நரி கண்ணா, நாய் கண்ணா, நல்ல கண்ணா, நொல்ல கண்ணா, ஆற பாத்திரா கண்ணுக்குற.
ஓ கண்ணு கண்ணு கூப்பிடுறியே,
மேல போ, சும்மா சும்மா கீழே வந்து.
கண்ணு கண்ணு கூப்பிடுறியே.
ஆ ஆ ஆ கோழி கண்ணா, நல்ல கண்ணா, நொல்ல கண்ணா.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, நொல்ல கண்ணா. ஓய யா
என்னடா அடிக்கிறது? எடா மட விசாரம். உக்காரா டேய், உக்காரு உக்காருடா.
யா யா என்னத்துக்கு
பேண்ட் கிழிஞ்சு போயிடுறதுடா.
நீ உக்காரலாம், ஆனா என்ன என்ன மாதிரி என் குடத்துல போறதுக்கு தான் உட்கார முடியும்.
ஆ ஆ அட நான் உக்காந்தா பேண்ட் கிழிஞ்சு போயிடும்.
பேண்ட் கழிச்சுக்கும் சட்டி போடாத உட்காரணும்.
வண்டி இழுக்கிற வாடா. அண்ணா வணக்கம். தம்பி வணக்கம்.
வணக்கம் வச்சுக்க.
காப்பாத்தணுமில்ல.
நீ மூடுறியா?
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்.
தம்பி வணக்கம். இங்க அவனுக்கு வைக்காது, எனக்கு வை. ஆமா நாங்க ஆள் வச்சிருக்கிறோம் அதுக்குன்னு உட்காரத்துக்கு.
அடடா இவன் சரி வையி.
ஆமா. ம் தம்பி டேய் யார் இது?
சத்தமா பேசு,
கோவிந்தா கோவிந்தா
சத்தமா பேசு.
கோவிந்தனா? கோவிந்தன் தான் உனக்காரு. யார் இது? என்னது உங்க அப்பாவா? நசுமாரு சத்தியமா? யாருடா அந்த பையன்?
அது என் பையன் தான் சொல்றாங்க, நான் எனக்கு பிறக்கல,
பொண்ணாருக்கு பிறந்தாங்க.
எனக்கு பிறக்கலைங்க.
வேற யாருக்கு பிறந்தா?
அது என் வீட்டுக்காரிக்கு பிறந்தவன். அடி என் பையனா தான் பேச முடியும். என் பையன் தாடா.
ஏய் ஆ அவன் தான்.
இந்த சிறிமகள் கவிஸ், கலைமகள் கவிஸ் இருக்குதுல்ல, அவன் தான் அவன்.
தம்பி உங்க அப்பா சொல்றீங்களா? உங்க அப்பா மாதிரி உட்காரு. சண்டால எந்திரி உட்காரு. எந்திரி.
அவனோட இன்னும் பயங்கரமா உட்கார்றான் தாப்பா.
ஐயா டேய் ஏய் பைய எடுத்து ரெடியா வை, வந்து வேஷம் போட்டு.
பையன் அப்படியே வீட்டுக்கு ஓடி போயிரு.
பைய எடுத்து ரெடியா வை.
சொல்றா.
ஏய், கண்ணு தெரியும்னா பிடிக்கல பிடிக்கல.
ஆ உன் கண்ணு சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல. வாங்க பெரிய புண்டா ஒரு அண்டா பெரிய புண்டா.
என்ன கூட்டா? ஏயா பெரியப்பா பெரியப்பாக்குறியே,
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பேடை தூக்கி போட்டு என்ன படுத்தாக்கு மேலையா?
தூக்கி மேல போடு மேல போடு. டேய் அது இல்லப்பா.
ஆ ஆ
ஏயா பெரியப்பா கூப்பிடுறியே, உங்க பெரியப்பால நானா வச்சிருக்கிறேன்.
எங்க பெரியம்மா நீ கூட வச்சிருக்கலாம்.
சரி,
எங்க பெரியம்மா நேத்த இடி இறங்கி செத்தான்.
செத்து போயிட்டாளா?
ஆமா, அவ செத்து போயிட்டாளா முண்டையா தானா வேறையா தான் உனக்கு என்ன?
சொல்லவே இல்லை முண்டை.
அவளே செத்து போயிட்டாள.
ஆ பெரியப்பா சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல பிடிக்கல.
ஆ பெரியம்மா சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல. அண்ணன் தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் ஆனா அடிக்கிறானா?
ஆ
அடிக்கிறானா கடிக்கிறானா?
அடிக்கிறான். அவனோட நீ சூப்பர். எப்படி சொல்லி கூப்பிட்டா அடி தப்பிச்சுக்கிறான்.
வருஷத்துல அட மண்டா மண்டா அது இல்லப்பா, இப்பெல்லாம் நாகரிக காலம் இல்லப்பா, கம்ப்யூட்டர் காலம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு மண்டை நூத்தி கோல பூண்டு. ஆனா அப்பதான் நாய் விடுற காலம். ஆ கை விட்டா குழாயில போக வந்துடும்.
கம்ப்யூட்டர் காலம் அது இல்ல, நெட் ஆன்லைன்.
ஒட்டுக்காரி ஞாபகம் போறானா எப்படி?
Net online.
சரி, நெட் ஆன்லைன்.
ஆ இப்போ அப்பெல்லாம் வந்து பட்டன் செல்லு, இப்பெல்லாம் டச் செல்லு.
ஆ ஆ
இங்கே நேவனா அங்கே தெரியுது.
என்ன கிளைய கூட்டிட்டு வரதா?
இல்லப்பா,
அங்க அங்க இருந்து கட்டுறாடே மண்டை கூட்டிட்டு அங்க போ அந்த மூலைக்கு.
லேட்டா வந்தார நம்ம ராம்பரப்ப என்னன்னு சொல்லி கூப்பிட்டேன், அடிக்க மாட்டான்.
ஆ அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டா அஞ்சு அஞ்சு பேர் சத்தியமா கை போடு, இந்த கையை போடு அப்படி சொல்லி கூப்பிடணும்.
பதினாறு சாமி சத்தியமா என்ன வேணுமே?
அண்ணன் தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் அடிக்கிறான்.
ஆ
இப்படி சொல்லி கூப்பிட்டா அடி தப்பிச்சுக்கலாம்.
ஆ
வாடா காலம்.
எடுத்துனாலும் விழுவோம்.
என்ன மாட்டு என்ன மாட்டு வண்டி ஓட்டுற?
இல்ல இல்ல, என்ன வேஷம் போடுவ? ஆ ஆ
பாப்பா பா
எப்படி?
பாப்பா
அட வேஷம் போட மாட்டேன். என்ன வேலை?
பா பா
வண்டி ஓட்டானா?
ஊமையனுக்கு எப்படி காது கேக்குமா?
ஆ காது கேட்க வாய் பேச மாட்டான்.
வண்டி ஓட்டுவேன்.
ஆ பா
எப்படி ஓட்டுவேன்? ஆ என்ன மண்ணை மிதிக்கிற? வணக்கண்ணா.
வணக்கம்.
வேட்டி கீழே ஒரு சாவர மாதிரி இருக்குது.
சரி,
ஆமா, உனக்கு வேலை व्यசனமே இல்லை.
என்னப்பா பேசுறோம்?
உனக்கு எந்த எந்த நாளில் உனக்கெல்லாம் படுத்தா முத்துது பாவம்.
இது எல்லாத்துக்கும் முட்டை போகுது.
ஆ அண்ணா அண்ணா இவன் நம்ம நம்ம செட்டில் வந்தது பரவாயில்லப்பா.
ஓய்,
ஆமா, இவர் தான் நம்ம செட்லயே பெரிய மனுஷரு.
நம்ம செட்லேயே ஒன்றா நம்ம சில்லற புண்டைனே வந்தான்.
கரெக்ட்.
வணக்கண்ணா, பெரிய மனுஷன்.
வணக்கம் வணக்கம்.
ஆ அண்ணா, எப்படி அப்படி சிலிண்டர் சைஸில் இருக்கிற
ஓய், அது வளர்ச்சி அப்படிப்பா?
வளர்ச்சி?
ஆமா.
என்ன வேஷம் போடுவேன்?
நானா நான் இந்த பவுடரை குழப்பி, இந்த பவுடரை எடுத்து குழப்பி
ஆ சத்தப்படாது சாரா சிலிண்டரு.
மூஞ்சில் அப்பி போடுவேன்.
ஆ அடாடா, மூஞ்சில அப்பி போடுவேன்.
ஆமா,
ஆனா எங்க செட்டுக்கு வந்தது சிலிண்டர் தான் கொஞ்சம் சில பேர் கூப்பிடுறாங்க.
கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க.
அட மூஞ்சில கலக்கி போடுவேன்.
ஆமா, நான் சிவப்பு வேஷம் போடுவேன், பச்சாய போடுவேன்.
என்னென்ன வேஷம் போடுவீங்க? ஆ ஆ எல்லாத்தையும் நீயே தான் போடுவேன்.
வச்சாய்
ஆமா, ஆ ஆமா, ஆட்டமா
அது இல்லை தம்பி, வேஷம் போடுவேன். என்ன ஆட்டம் ஆடுவேன்? ஆ
எனக்கு சொல்லியிருந்தா எடுத்துட்டு வந்துருப்பீங்கல்ல.
நம்ம ஒரு செட்டில் எல்லாம் பசங்களா இருந்தாலும் செட் ஆகாது. ஒரு ஒரு பெருமைக்கு ஒரு பெரிய மனுஷனாச்சும் வேணும்.
ஆமா ஆமா.
ஆ ஆ சரி,
அப்படியாப்பட்ட நீ செட்டில் ஒரு பெரிய மனுஷன், ஒரு தொண்டை பார்க்கலாம்னு ஆசையாகுது.
தொண்டை தானே பார்க்கணும்.
ஆ
தா வெத்தியா இருக்குது தொண்டை தான் வெத்திலேயே இருக்கு.
நீ பெரிய மனுஷன் தானே?
ஆமா, தொண்டை தானே பார்க்குறேன்னா.
இந்த தொண்டை இல்லையா பாடல்?
ஆ பாட அன்னைக்கு பாட்டியா சத்தத்துக்கு பாடிச்சு, சாரி பார்க்கணுமா?
ஆ சாரி பார்க்கணும்.
பாப்பா போய் பா காட்டுறேன்.
என்ன சாரி பாட்டு பாடணுமியா?
ஏன்டா நீ சொல்லும் சொல்லிருக்கலாம்ல, வீட்டுல இருந்து வரும்போது எடுத்துட்டு வந்துருப்பீங்கல்ல.
ஏ சரி, ஒரு ஆட்டம் தான் ஆடு.
ஆட்டத்தையும் அங்கேயே வச்சுட்டு நீ சொல்லும் போது
இங்க என்னத்துக்கு தான் வந்த வேலை கூட இல்லைன்னு.
ஏ நான் கூத்து பார்க்க வந்தேன்டா, கூத்து பார்க்கறதுக்கு வந்தேன்.
ஆ கூத்து பார்க்குறோம் அங்கே தான் இங்க என்ன மாதிரி வந்த?
அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஏமாத்தி போறாங்களா என்னமோ பார்க்கலாம்னு வந்தேன் நான்.
போ, கூத்தப்படி போய் பாரு போ. ஏய் எங்க போற?
ஓய் போறேன்டா கூத்து பார்க்க, கூத்து பார்க்க போறேன்.
ஆ இந்த பக்கம் போ, இங்க உள்ள போக கூடாது.
ஏன் இங்க போனேன்னா ஏன்னா தெரியல, படம் பார்த்தா ரெண்டு பக்கம் பார்க்கலாம்.
போய் என்னடா என்னடா முடிக்கிற?
இஞ்சி வலிக்குதுடா. டேய் பைத்தியம், டேய்
போடா உள்ள. யோ, அப்படின்னாலும் நீங்களா யாரியா?
ஆ இருந்தாலும் நாங்களா யாருன்னு கேக்குறேன்.
ஆமா,
ஓ, எங்களை பார்த்தாலே தெரியும்.
என்ன பைத்தியக்காரனா?
சல்வார்னு கை வச்சிருவேன்.
வையி வையி கவிச்சடிக்கிட்டோம்.
யோ, கவலை பார்க்கும் கலை கூத்தாடிகள்.
அட சங்கில இருந்து கிளவிட்ட போறத வந்துக்கிறீங்க.
ஏண்டா ஏ பைத்தியக்காரா, கவலை போக்கும் கலை கூத்தாடிகள் அப்படின்னா?
அரியப்பட சக்கல அப்படின்னா யாரியா? யாரு?
யோ, நாங்க நாடகக்கார்.
ஆ, எந்த ரோட்ல ஓடுது?
நாடகக்கார். என்னது
வாடகை காரு
தாரமங்கலத்துல இருந்து சேலம்.
என்ன ரூட்ல தார் ரோட்ல ஓடுற நாடகக்காரர்?
இல்ல என்ன காரு?
யோ, நாடு ஆட்ட தூக்குவோம், ஆட்ட தூக்குவோம்.
ஆ, அவர் நம்ம சோத்தை போட்டு ஆட்டோ வேற தூக்குவீங்க, குடுக்கறது குடுவாங்க.
எந்த ஆட்டம்? என்ன கட்டி போட்டிருக்கிற ஆட்டம்? பைத்தியக்கார, அது இல்லப்பா.
ஆ, நைட் என்ன பண்ணுவ?
நைட்டு வேலைக்காரரு. வேலை தூக்குவோம், வேலை தூக்குவோம், வேலை தூக்குவோம், வேலை தூக்குவோம், தூக்குவோம்.
பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல சோத்துக்கு.
அண்ணா கூப்பிட்டியாண்ணா?
என்ன என்ன சாமி உள்ள போ.
கூப்பிட்டியாண்ணா?
அதுக்கு நான் வந்தேன்.
வருவேன்.
வர பொம்பளை சட்டி போட்டுருக்கலாம். நைட் என்ன பண்ணுவேன்?
ஆ,
வேலை தூக்குவோம்.
பகல்ல சோத்துக்கு என்னடா பண்ணுவ?
எங்கே இருக்கிறீங்க?
அந்த வேலையை பண்ணுவாங்க.
என்ன பண்ணுவ?
சாப்பிட்டு தூக்குவோம்.
அட சாப்பிட்டு தூங்குவீங்க தூங்குவீங்க.
தெரியலையே.
எதுக்குடா அப்படி காட்டுற?
அப்படின்னா யாருங்க?
யோ, அப்ப ஏயா
ஆ, என்னடா அப்படி பாட்டுல போய் தெரியல.
எங்கே இருக்கிற?
டேய், அது இல்லடா, உன் பைய உள்ள இருக்கும் பாரு.
உனக்கு ஒரு பேரளவெல்லாம் பெத்துட்டு படாத ராவடி போ.
யோ, கவலையெல்லாம் போகக்கூடிய கலை கூத்தாடிகள்.
ஆ, உங்களை தாங்க தொலைத்துக்கிறேன்.
என்ன துலக்கு போட்டு வெட்டுறதுக்கா?
இல்ல கடாயா?
ஆ ஆ
ஏங்க எங்க பாட்டியா சொல்லி பிடி செத்து போயிட்டா.
எங்கே இருக்க தெரியல.
என்ன முகத்துல முழிக்காதண்ணா.
ஏன்னா கடன் வாங்கி வச்சுட்டா.
ஆ, அது அரியானூர் பக்கத்தால.
வீரமாடி வீரமாடி சொல்ற மாதிரி பேசாத.
ம்,
நீ அலுப்ப மாதிரி பேசாத.
பேராடி பேராடி
ஓ, பேல்ராண்டி பேல்ராண்டி.
பின்னாடி எப்படி நகர்றது?
செங்கோட போய் அள்ளி கொட்டுங்க.
வீடியோ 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 எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு எப்படி தெரியும்?
பேராண்டி பேராண்டி
ஓ, வெரவாண்டி வெரவாண்டி.
அண்ணா
முன்னாடி சேரில் உட்காந்துக்கிறேன் பாரு.
இங்கதான்
கஞ்சராகி.
பேராண்டி பேராண்டி.
நான் முன்னாடி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், நான் சேரில் உட்காந்துக்கிட்டு.
ஓ, பேராண்டி பேராண்டி.
நான் செத்து போயிட்டான்.
நீ செத்து போயிட்டா.
பாஞ்சு பேர் சோத்துக்கு நக்கி போடுவீங்க. நான் கிடையாதுடா,
ஏன்னா நீ செத்து போயிட்டா அந்த டம்பா எனக்கு தானே.
அது எங்க வீட்டுக்காரி பேர்ல இருக்குது.
ஏ கடிக்காதா? ஆ, நீ செத்து, உங்க பாட்டி செத்து போயிட்டா.
நான் செத்து போயிட்டா மூணு நைட்டு கூத்தாடணும்
ஓ, மூணு நைட்டு கூத்து உனக்கால பாட்டிக்கா?
எங்க பாட்டிக்கு.
ஓ, உங்க பாட்டிக்கு தொடர்ந்தாண்டவா கேப் விட்டாடணுமா?
ஆமா, சம்பளத்தை கேளு. கடைஞ்சுனா கே தொடர்ந்தாடு, கடலைன்னா ஒரு வாரம் கழிச்சு கூட ஆடு.
ஆ, என்ன சொல்ற?
ஆமா, ஆ காசு சம்பளம்.
நாங்க தொடர்ந்து ஆடுறோம். ஓ, இது ஒரு சீசன் டைம் இல்ல, பீங்காய் டைம்.
ஓ, இதெல்லாம் உனக்கு சீசக்காய் டைம் ரெண்டு ஒண்ணு தான்.
Season season.
ஆ,
ஆமா, அதனால ஒரு கூத்துக்கு முப்பதனாயிரம்.
ஒரு கூத்துக்கு முப்பதாயிரம்.
ஒரு கூத்துக்கா?
ஆமா, வியாபாரம் மத்தாள கொள்ளுங்க. ரெண்டு பெஞ்சு, தேங்காய் பாலை பத்து குச்சி கழுப்புறோம், ஊதுபத்தி, பூஜை பூஜை காடிக்க பழைய துணி, தேங்காய் எண்ணெய், டீசல் ஒரு லிட்டரு. அதுக்கப்புறம் கடைசியா விடி விடி டீ கொடுத்துடணும்.
விடிய விடிய
சாப்பாடு போட்டுடணும், விடி விடி டீ கொடுத்துடணும்.
ஒண்ணுக்கு நீங்க விடுவீங்களா, ஆள் வச்சு விடணுமா?
அதெல்லாம் நான் கொடுத்துக்குவேன்.
அது மட்டும் நீங்க விபரமா?
ஆ ஆமா,
அட இத்தனை பண்ணா முப்பதாயிரம்.
முப்பதாயிரம் கொடுத்துடணும் சம்பளம்.
என்னடா சம்பளம் கேக்குறேன்?
ஏன்னா அதானே ஆ
என்ன பிச்சைக்கார பணம்? எங்க ஆயா உள்ளுபாடி போறாளே, அது தையக்கூல முப்பதாயிரம் ரூபா.
ஏங்க அப்பா
நாற்பத்தஞ்சு டைலர் செத்துருக்கிறான்.
என்ன உள்ளுபாடி தைக்கிறதுக்கா? ஏன்னா அந்த சாய்கிட்டு தைக்கிறதுக்கே முப்பதாயிரம்னா அந்த மீட்டர் துணி எவ்வளவு கிடைக்கிற?
ஆ மீட்டர் முப்பத்தஞ்சு ரூபா.
டேய் உன் வாயால பேத்து சாக்கள் அடிக்க.
படுதாவை தான் கழட்டி போட்டாடிய.
ஏன்னா சாய்கிட்டு தைக்கிறதுக்கு முப்பதாயிரம், ஆனா மீட்டர் மட்டும் ஏன் முப்பத்தஞ்சு ரூபா?
உன் பொண்டாட்டி குண்டாகிறா, என் பொண்டாட்டி ஒல்லியாகிறா.
ஆ ஆ
அந்த சைஸ் பார்த்து நிறுத்துறான் பாரு.
என்ன சைஸ்?
பனியில் சைஸா திசிஸ் முளை, அதுக்குதான் காசு.
ஆ ஹாய் ஆ இப்படி. ஓ அதுக்கு தான் காசு.
நல்லா சேர்த்து கேளு.
இன்னும் சாத்தி.
ஆ
அட காசு பணத்தில் பெரிய ஆளு.
ஆமா,
ஏன்னா டோப் இல்லையா உங்ககிட்ட? டோப் இல்லையா?
சோப்பு இருக்குது, ஏடிஎம் மிஷின் உள்ள இருக்குது.
ஏன்னா இப்படி ஏன்னா இப்படி குத்திட்டு திரியிற?
எங்களுக்கு சௌரியம்டா, காசு நிறைய இருக்குதா?
ஆ அட அதனால இப்படி குத்திட்டு திரியிற.
சேர்த்து கேளு.
கழட்டி தான் கூட ஏன் ஜோபுல வச்சிருக்கிறேன்.
அந்த சோப்பு ஓட்ட ஒண்ணு சொல்லு.
அதனால ஒரு லட்சம் கொடு. ஒரு லட்சம்.
இந்த ஊர்ல இருந்து என்ன பிச்சைக்கார பணம்?
ஆ ஆ சரி.
இந்த ஊர்ல இருந்து சங்கிலி வரைக்கும் நெட்டிக்கா தென்னை மரத்துல தேங்காய் இருக்குது.
சங்கிரி தென்னை மரத்துல தேங்காய் இருக்குது.
பின்ன மயிரா இருக்கும் அந்த தேங்காய் வரப்புல புடிக்கிட்டு விழுது.
தேங்காய் முடிக்கிட்டு விழுவுது.
அந்த தேங்காயை பொறுக்கி போறதுக்கு கடைக்குள்ள தான் சிக்கமா இருக்கிறான்.
ஆ ஆ இதுக்கு மேல நாங்க ரெண்டு பேரும் வரோம்.
எத்தனை லட்சம் சம்பளம் நான் கொடுப்பேன்.
வராங்க தேங்காய் பொறிக்க போறதுக்கு நாங்க வரோம்.
ஐயா மண்ணாதி மண்ணு மண்ணத்துங்கிறான்.
ஓ யோ எத்தனை லட்சம் சம்பளம் கொடுக்குறல?
தேங்காய் பொறுக்கி போட உன்னால் ஆகாது. ஊரு சிரமம் வந்தாலும் ஏன் தேங்காய் எண்ணி போட முடியாது?
யோ நாங்க எண்ணி போடுவோம்.
முடியாது, முடியாதுங்க.
முடியும். ஒவ்வொரு மாதத்துக்கு நம்பர் போட்டாது எண்ணி போடுவேன்.
மண்ணாதி மண்ணு நான் மண்ணத்துங்கிறான்.
ஆ என்னால முடியும் முடியும்.
தேங்காய் பொறுக்கி போட உன்னால் ஆகாது. முடியாது, முடியாதுடா.
ஏன்டா ஏண்டா டேய் ஏண்டா பைத்தியக்காரா டேய், ஏண்டா படுவா ராசிபுரம் டேய், வாடாங்க வாடாங்க.
அங்க மரம் தான் தானே பொறுக்குவேன். ராசிபுரம் நாமக்கல்
என்ன மரலாத்த வல்லார பேசிட்டு இருந்தியா?
இல்லைங்க, அவ்வளவு காசு பணம் வச்சுக்கிறேன்.
ஆ இருந்தாலும் மகாநாடி அறிவர் பொன்னாடி அப்பன்மார்கள் தாய்மார்கள் தாய்மார்கள்.
அப்படின்னாலும் நாட்டுக்கு நாடு அருமை சிறந்த ஆணா பிறந்த பெண்ணா பிறந்த அறுபது தாய்மார்கள் இந்த சீர்தாத்த சிங்கார பொன்மேடையில இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன, எதுக்காக வச்சுக்கிறாங்க?
ஆ ஆ ஆ இன்னும் செங்கானூர் செங்கானூர் கூத்தாண்டி வளவு இன்னும் வேலகவுண்டனூர் வட்டம் ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருக்கோவில் முருகனுக்காக இன்னும் கோவில் அமைத்தவர் சின்னப்ப கவுண்டர் முத்தம்மாள்.
செங்கானூர். ஆ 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
இன்னும் அது மட்டுமல்ல கந்தப்ப கந்த கவுண்டர் சித்தாயி சின்ன கவுண்டர் செவந்தி அம்மா மாரி கவுண்டர் மாரியம்மா சடிய கவுண்டர் ஆறுமுகம் லட்சுமி.
ஆ
சின்னமாரி பாஞ்சாலி, இன்னும் வேலகவுண்டர், இன்னும் பழனி அம்மா, இவர்களெல்லாம் இறந்தபடியே இறந்தவர்கள்.
ஆ ஆ ஆ
ஆமா ஆமா.
அடட, கோயிலை கட்டியவங்க இறந்து போனவங்க. ஆ
இன்னும் இந்த தெருக்கூத்து நாடகத்திற்காக ஆமா ஆமா போற்றி புகழக்கூடிய இன்னும் யாரு கோவில் நிர்வாகம், பழனி ஆண்டவர் கோவில் பங்காளிகள் மற்றும் மாமான் மைத்துனர்கள், ஊர் பொதுமக்கள், இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஆமா முருகனுக்கோசரம்.
அவங்க இறந்தவங்க இவங்கெல்லாம் இப்பொழுது எடுத்து நடத்தக்கூடியவங்க. ஆ ஆ ஒன்றாக சேர்ந்து இந்த பழனியாண்டவர் இந்த முருகனுக்கோசரம் வயிற்றுல நான் நாடகம் என்னங்க?
ஆமா, இன்று வயிற்றுல நாடகம் கந்த புராணம்.
ஆ ஓ, எத்தனை ராமாயணம் இருக்குது?
எத்தனையோ புராணங்கள் இருக்குது.
விஷ்ணு புராணம், மகாபாரதம், ராமாயணம், நாவல்ஸ்.
ஆமா, மகாபாரதம், ராமாயணம், அது எல்லாம் இன்றைக்கு கிடையாது.
அடட, ஓ கந்தனுக்கு உகந்த கந்த புராணம்.
இது கந்த புராணம். கந்தனுக்கு உகந்த கந்த புராணம்.
ஆ ஆ இன்னைக்கு ஆ
கந்தனுக்கு உகந்த கந்த புராணத்தில் ஒரு பகுதி வழங்கக்கூடிய ஆமா கந்தன் கார்கோடகா சூரன் சண்டை.
ஓ கந்தன் கார்கோர்கா சூர சண்டை.
சண்டை இல்லை என்றால் வள்ளி ரணமாடி எடுப்பு
ஆ ஓ வள்ளி ரணமோடி எடுத்தல்.
எடுத்தல் சண்டை.
கந்தன் கார்கோர்கா சூர சண்டை, வள்ளி ரணமோடி எடுத்தல்.
ஆமா, நாடகத்தில் சக்தியுலகத்தின் பிரம்மதேவனே வராரு.
இந்த நாடகத்தில் முன்ன முன்ன யாருங்க வரா? மணி மணி எட்டரை மணிக்கே வந்துட்டோம். ஜோத்த தின்னுபிட்டு அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாமா.
இப்போ ஒருவன உள்ள செத்து போயிட்டானா?
யோ பைத்தியக்காரா, செத்து போனா யாரும் வர மாட்டாங்க.
ஆ
செத்த நேரம் நான் உள்ள போனா அவர் வெளியே வருவாரு.
என்ன கருப்படி போயிட்டா கஞ்சா கேசா சாமி அடிப்பியான்.
திருட்டி காசு. டே அக்கால ஓலி, என்ன சிறைச்சாலைக்குள்ளேயே இருக்கிறாரு, நீ ஜாமீன்ல இருக்க வர.
ஆ ஆ
அது இல்லப்பா, அவர் அரண்மனைக்குள்ள இருக்கிறாரு.
ஓ நாலு பக்கம் படுத்தா கட்டிவிட்டு அரை மணி புளுத்துது.
ஏய், எங்களுக்கு அரண்மனை.
எதில் வராரு?
அவரு ரதத்துல வராரு.
நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரமா சொர்க்க ரதம்.
எதுக்கு? யோ தங்க ரதையா? தங்க எடுத்துக்கிட்டாங்க,
என்ன பாடைவா?
ரெடி ஆயிடுச்சு.
சரி சரி, ஏற்றி விடுங்க, வரட்டும்.
ஆ வருவாரு, ஏத்தி விடுறதா வருவாரு பாரு.
வர சொல்லி விடுங்க.